ஹாய் எல்லாத்துக்கும் குட் நைட். ஸோ நிறைய பேர் வந்து கடைக்கு தேடி வந்துட்டு ம், ஏன் இனிமேல் வீடியோ போட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபிகேஷனுக்காக வரீங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஸோ சாரி, ஏதோ ஒரு அப்செட்டில் போட்டுட்டேன். இப்போது I am okay. ஆனால் எனக்கு இன்னும் ஃபீவர் அடிக்குது, ரொம்ப உடம்பு சரியில்லை, சரிங்களா? அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. வீடியோ அதுக்கப்புறம் நிறைய போட்டுட்டேன், போய் பாருங்கள். ஆனால் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இத்தனை பேர் வந்து எனக்காக கால் பண்ணி இத்தனை பேர் நேரில் வந்து கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே இல்லை. ஸோ எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. ஸோ சாரி, உங்கள் மனசு ரொம்ப என்னைய பார்த்து நீங்கள் நிறையா மோட்டிவேட் ஆகணும். நிறைய குழந்தைங்க தான் பார்த்துட்டு அக்கா நெக்ஸ்ட் வீடியோ வருமா அப்படின்னு ஒரு பாப்பா கேட்டு போகுது. கண்டிப்பாக போட்டு தான் இருக்கேன். நான் அவங்கள்ட்ட சொல்லி தான் அனுப்பிச்சி விட்ருந்தேன். எங்கள் ஹவுஸ் ஓனரை கடை, மொபைல் கடை ஹவுஸ் ஓனர் அக்கா அவங்க பொண்ணு கூட வந்திருந்தாங்க. ஸோ அவங்களும் வந்து இப்போ தான் கேட்டுட்டு அந்த பொண்ணு சொன்னங்காட்டி அந்த அக்கா வந்து கூட்டிகிட்டு இந்த பக்கமாக வந்தேன், அவங்க சொன்னங்காட்டி நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பி. அந்த பாப்பாவுக்கு வந்து ரொம்ப மெச்சூர்னு தான் சொல்லுவேன், சரிங்களா? கிட்டத்தட்ட நான் ஏழு வருஷமாக அந்த பாப்பாவை பார்த்துட்ருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு இட்லூன்னு இருந்தாங்க மெஹந்தியெல்லாம் போடும் போது. இப்போ இவ்வளோ மெச்சூராக ஏஜ் அட்டன் பண்ணங்காட்டி இவ்வளோ மெச்சூராக பேசுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ஸோ இருந்தால் அவங்களுக்கு என்ன ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு தான் இருக்கும். சரி, சரியான குட்டீஸ், பரவாயில்ல. ஆஹ் அதே மாதிரி நிறைய பேர் கேட்ட உள்ளங்கள், கால் பண்ணி கேட்டவங்க, டைரெக்டாக கடைக்கு தேடி வந்தவங்க, ஸோ காமெடி துணை நிறைய பேர் வந்து எனக்கு இது பண்ணியிருந்தீங்க. ஸோ கால் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் நான் இருக்கோம், நீங்கள் ஏன் இது பண்ணுறீங்க, அடுத்த செகண்ட் நாங்கள் அங்கே இருப்போங்க அப்படின்னு சொன்னது எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இனிமேட்டு நான் இந்த மாதிரி யாரும் எனக்கு இல்லை அப்படிங்கிற வார்த்தையை நான் வந்து மிஸ் இது பண்ண மாட்டேன். உண்மையாக ரொம்ப ரொம்ப thank you கால் எல்லாருக்கும். இவ்வளோ கால் பண்ணி கிட்டத்தட்ட எனக்கு நூறு காலுக்கு மேலே மத்தியானமே வந்துருச்சு. ஸோ ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நேராக டைரெக்டாக வந்து சொல்லிட்டு போனவங்க நிறைய பேர். ஸோ தயவு செய்து சொல்கிறேன், நான் இப்போ என்னோட இதை மாற்றிக்கிட்டேன். அகெயின் அகெயின் மறுபடியும் நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஹாப்பி இனிமேட் வீடியோ வரும். உங்கள் வீட்டு பெண்ணாக என்னை நினச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இதை எதிரே பார்க்கல, சரிங்களா? நான் இதை எதிரே பார்க்கல. எங்கள் ஏரியாக்காரங்கள்லேருந்து எல்லாரும் இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு நினைக்கல. சரி, டாட்டா.